தேனை வந்து எல்லாரும் இனிப்பு அப்படின்ற ஒரு சுவையில தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இனிப்புக்காக சேர்க்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது ரொம்ப தப்பு. ஏன்னா இது ஒரு மகத்துவமான ஒரு உணவு. இந்த உணவோட முழு பலன்களை, இது எப்படி மகத்துவமான உணவுன்றதை பத்தி முழுசா இந்த வீடியோல பார்ப்போம். தேனீக்களை பத்தி தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு விபிஸ் ஹனியை ஃபாலோ பண்ணுங்க. நான் doctor Josephine, founder of Vibis Honey. நான் 2006 இந்த தேனி வளர்ப்பை ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்பர் 1 தேனி வளர்ப்பாளராக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கேன். இதை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா மாற்றி கொண்டு வந்துட்டு இருக்கேன். இந்த தேன் அப்படின்ற உணவை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மருந்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம், இல்லை இனிப்புக்காக பயன்படுத்துகிறோம். இது வந்து ஒரு அமிர்தம். இன்னைக்கு பஞ்சாமிர்தம்ன்ற அந்த அமிர்தத்துல இன்னைக்கு இந்த தேன் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவை நம்மளுக்கு நாக்குல பட்ட உடனே தேன் இனிக்கும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு இனிப்பை சாப்பிட்டீங்கன்னா, தேன் லிக் பண்ணிட்டு ஏதாவது ஒரு இனிப்பை சாப்பிட்டீங்கன்னா அந்த இனிப்பு வந்து இனிக்கும். இதே இது வந்து தேன் சாப்பிட்டுட்டு நீங்க ஒரு சுகரை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிங்கன்னா டீ இனிக்காது. தேனோட வேலை என்னன்னா நாக்குல பட்ட உடனே கசப்பா மாறி உடம்புல போய் கசப்புக்குரிய வேலையைத்தான் செய்யும். நம்ம வந்து இனிப்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த இனிப்பு பல வகையான அதாவது மகத்துவத்தை வந்து உடம்புக்குள்ள போய் பண்ணிட்டு இருக்குது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கண்ணு நல்லா தெரியும். கண்டாக்டர்கிட்ட போறப்ப பாருங்க, அவங்க கேரட்டு கீரை எல்லாம் வச்சிருக்கிறதுல தேனும் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா தேன் வந்து டெய்லி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண் பார்வை நல்லா வந்து கிளியரா இருக்கும். அதே மாதிரி பல்லுக்கு உறுதி, பல்லு முதற்கொண்டு நல்ல உறுதியாகும். அதே மாதிரி முடி முதற்கொண்டு நல்ல ஓரளவுக்கு, அதாவது தலையில பட்டா நரைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு நல்ல குரோத் ஆகும், பல்லு நல்ல உறுதியாகும், ஆரோக்கியமா இருக்கும், சீக்கிரம் ஆடாது. அந்த மாதிரி பல்லுக்கு உறுதி எதுனா தேன் தான். ஒவ்வொரு உறுப்புகளையும் புதுப்பிக்கிற வேலையை தேன் வந்து செஞ்சிட்டு இருக்குது. என்ன புதுப்பிக்குது அப்படின்னா, தீக்காயம் பட்ட உடனே தேன் போட்டோம்னா அந்த இடத்துல தழும்பில்லாம அந்த இறந்து போன, அதாவது நெருப்பு சுட்டோடனே தோல்ல உள்ள செல்கள் எல்லாம் வெந்து செத்து போயிடும். அதை புதுப்பிச்சு வளர வைக்கிறது தான் தேனோட வேலை. அப்போ உடம்புக்குள்ள போய் ஒவ்வொரு செல்களையும் புதுப்பிக்கிறதுனாலதான் இதை ஆன்டி கேன்சர்னு சொல்றாங்க. கேன்சர் நோய் வராம தடுக்கக்கூடிய உணவு எதுன்னு கேட்டீங்கன்னா தேன் தான். நம்மளுக்கு செல்களை புதுப்பிச்சு நம்மளை ஆரோக்கியமா வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு உறுப்புகளையும் இதயத்தை பாதுகாக்கிறது எப்படின்னா, தேனோட முக்கியமான வேலை ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்குறது தான். அப்ப ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த ஓட்டம் சீரா இருந்தாவே பிபி இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, ஹார்ட் அட்டாக் இல்லை. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அப்படின்றது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமையா இருக்கு. அந்த கொலஸ்ட்ரால் இல்லாம பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை தேன் வந்து செய்யுது. நம்மளை அப்படியே வச்சிருக்கோம். அதாவது காயக்கல்பம் அப்படின்பாங்க இந்த தேனை. நம்மளை வந்து அப்படியே வச்சிருக்கோம். இளமையை வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக்கக்கூடிய ஒரு உணவு இந்த தேன். முதுமையை தள்ளி போக வைக்கக்கூடிய உணவு தேன். அப்ப இத வந்து அரசர்கள் முதற்கொண்டு பயன்படுத்தினாங்க.
தேனிலவுன்ற வார்த்தையெல்லாம் தேனை வச்சு வந்தது தானே தவிர வேற வேற ஊர்களுக்கோ வேற நாடுகளுக்கோ போறது கிடையாது. அப்ப இந்த தேன் நிலவுக்கு தேனை எப்படி பயன்படுத்துறோம்? ஏன்னா பிறந்த உடனேல இருந்து அப்படியே கொண்டுட்டு வர்றோம். ஏன்னா டெய்லி ஒரு துளி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், கால் டீஸ்பூனா மாத்தணும், ஒரு ஸ்பூனா மாத்தணும். இதை வந்து அன்றாடம் சாப்பிட்டோம்னா சளி, இருமல், வீசிங், ஆஸ்துமா எதுவுமே இல்லாம நல்ல ஹெல்த்தியா இருக்கலாம். உள்ள உள்ள கழிவுகளை பூரா வெளியேத்துறது தான் தேனோட வேலை. எந்த இடத்துலயும் கழிவுகளை சேர விடாது. அது இறந்த செல்களை முதற்கொண்டு உடம்புக்குள்ள வச்சிருக்க விடாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வேலையை உடம்புக்குள்ள போய் செய்யறதுனால இந்த தேனை அமிர்தம்னு சொல்றாங்க. அதான் தேவர்களுக்கு தேனும் தினைமாவும் தேவர்களுக்கு அமிர்தம். இது ஒரு அமிர்தம் தான். இந்த அமிர்தத்தை அன்றாடம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கலாம். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், இது மூணுலையுமே நம்ம தேனை சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ஆரோக்கியமா இருக்கலாம். எந்த பொருளோட தேனை சேர்க்கிறோமோ அந்த பொருளோட மகத்துவம் பன்மடங்காகும். தேன் வந்து தானும் கெடாது, தன்னை சார்ந்தவர்களை கெட விடாது. அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம். அலெக்சாண்டர் வந்து போர்ல இறந்தப்ப அவர் உடம்ப தேனுக்குள்ள போட்டு தான் கொண்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மேஜிக் இந்த தேன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாதுகாப்பான்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரிசர்வேட்டிவ். எந்த பொருளை தேனுக்குள்ள போட்டாலும் அப்படியே பாதுகாப்பு பண்ணி வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து தேனுக்கு உண்டு. நம்ம சாப்பிட்டாலும் சரி, நம்ம வந்து சாப்பிட்டாலும் நம்ம உடம்ப வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு பண்ணக்கூடிய வேலையை தேன் பண்ணுது. அதனாலதான் கணையத்தை புதுப்பிக்குது, கல்லீரலை புதுப்பிக்குது, இதயத்தை இது பூரா செல்கள் தன்னைத்தானே புதுப்பிக்கணும். இந்த புதுப்பிக்கிற வேலையை தேன் வந்து செய்யறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு இப்ப இருந்தே வந்து அன்றாடம் ஒரு ஸ்பூன் ரெகுலரா நம்மளும் வந்து அதை எடுத்துக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பா நீண்ட காலம் 100 வயசுக்கு நம்ம ஆரோக்கியமா வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேன். இதை வந்து இட்லியில சாப்பிடலாம், தோசையில சாப்பிடலாம். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமோ இல்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ கொஞ்சம் போல லிக் பண்ணி சாப்பிட்டோம்னா அழகா ஜீரணம் பண்ணிடும். எந்த உணவு சாப்பிட்டாலும் ஜீரணம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய வேலையை யாரு பண்றான்னா தேன் தான் பண்ணுது. அதனாலதான் முதல்ல இனிப்புன்ற ஒரு உணவு ஒரு விருந்துக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு காரணம் நம்ம சாப்பிட போற உணவுகளை ஜீரணம் பண்றதுக்காக தான். அப்படிப்பட்ட ஒரு உணவை நம்ம வீட்டிலேயே உருவாக்கலாம். அதுக்காக தான் வீட்டுக்கு ஒரு தேனீப்பெட்டி, குடும்பத்திற்கு ஆயில் கெட்டின்ற ஒரு ஸ்லோகத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன். நீங்க இந்த தேனை வந்து இனிப்பா பார்க்காம, இதை வந்து ஒரு மருந்தாவும் பார்க்காம ஒரு அமிர்தமா பார்த்தீங்கன்னா அன்றாடம் வந்து சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கலாம். ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆசைப்படுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தேனுக்கும் தேனிக்கும் விபிஸ் ஹனியை ஃபாலோ பண்ணுங்க.